தலைமையிலே
அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக தலைமை நிலைய செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எம்.
தமிழகம் முழுவதும் பற்றி கொட்டி
ராஜசேகரன் ஆலோசனையின்படி, மதுபானங்களுக்கு எதிரான அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக போராட்டங்களின் ஒரு அங்கமாக, மக்களின் எதிர்ப்பையும் மீறி உறையூர் பகுதியில் இயங்கி வரும் இரண்டு மதுபான கடைகளை நிரந்தரமாக மூடக்கோரி, மாண்புமிகு மதுரை உயர்நீதிமன்ற கிளையின் அனுமதியுடன் திருச்சி மாநகர் மாவட்டம் சார்பாக உறையூர் குரத்தெருவில் டிசம்பர் 2ஆம் தேதி திங்கட்கிழமை மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் மாநகர் மாவட்ட செயலாளர் ப. செந்தில்நாதன் தலைமையில் நடைபெற்றது.
சாராய கடையில் வாங்கி கொண்டு சந்து கடையை ஓட்டுகின்றானோ அதை தன் மக்களுக்கு தீங்கு விளைவிக்கிறது என்றால் ஒரு முறை காவல்துறையுடன் மனுவை கொடுங்க, அரசு அதிகாரியிடம் மனுவை கொடுங்க. அந்த அதிகாரியும் காவல்துறையும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் என் மக்களுக்கு தீங்கு விளைவிக்குது என்றால் மக்களை திரட்டி அந்த சந்து கடையை அடித்து உடைங்கள் என்று என் தலைவர் கூறினார்.
இவ்வுண்ணாவிரத போராட்டம் தற்பொழுது இரண்டு மதுக்கடைகளுக்கு எதிரான போராட்டத்தின் தொடக்க புள்ளியாக இருந்தாலும், இதுவே திருச்சி மாநகரில் உயிர் பலிகள் வாங்கி மக்கள் பாதிப்படையும் வகையில் இயங்கி வரும் மேலும் மதுக்கடைகளை முடக்குப்பட்டி பாலம், புத்தூர் நான்கு முனை, தென்னூர் அரச மரத்தடி, சஞ்சீவ் நகர் புறவழிச்சாலை, பால் பண்ணை, சென்னை புறவழிச்சாலை, உய்யக்கொண்டான் பாலம், சிந்தாமணி அண்ணா சிலை அருகே போன்றவற்றை அரசின் கவனத்திற்கு எடுத்துச் செல்வதற்கு வாய்ப்பாக உள்ளதாக AMMK திருச்சி மாநகர் மாவட்ட செயலாளர் செந்தில்நாதன் கூறினார்.
அதன் விளைவாக தஞ்சை, திருவாரூர், ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்களிலே சந்து கடைகளை அடித்து உடைத்து இதுவரைக்கும் விற்கிறது சாராயமே இல்லை.
மேலும் இவ்வுண்ணாவிரத போராட்டத்தில் முறைகேடான மது விற்பனைக்கு எதிராக போராடி வரும் சமூக ஆர்வலர்களும், மதுவின் தீமையை எடுத்துரைக்கும் நல்லோரும், மது அரக்கனால் பாதிக்கப்பட்டவர்களும் எங்கள் கழக உறுப்பினர்களுடன் பங்கு பெற்று முறைகேடான மது விற்பனைகளுக்கு எதிரான போரில் தங்களின் எதிர்ப்பை பதிவு செய்வதாகவும் கூறினார். காலை 9 மணிக்கு தொடங்கிய உண்ணாவிரத போராட்டத்தில் அம்மா மாநில மாவட்ட நகர ஒன்றிய கிளை கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், கூட்டணி கட்சி தலைவர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் மனித விடியல் அறக்கட்டளை தலைவர் மனித விடியல் மோகன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மக்கள் நலன் ஒன்றையே சிந்தித்து செயல்பட்டு கொண்டிருக்கும் AMMK தலைவர் அவர்களுக்கும்
நன்றி.
அதை முன்னெடுத்து மிக சிறப்பாக வழிநடத்தி இங்கே மக்களுக்காக போராடி கொண்டிருக்கும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் அனைத்து பொதுநல அமைப்புகளுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னைக்கு அரசியல் கட்சி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சிக்கு போறதுக்கு முன்னாடி வந்து மதுவை ஒழிப்போம், மக்கள் நலனை பற்றி பேசிட்டே இருக்காங்க. ஆட்சியில் போய் உட்கார்ந்த பிறகு அதை பற்றி யோசிக்கிறதே இல்லை. ஏன்னா இன்னைக்கு நாட்டில் நடக்கிற எல்லா சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்கும் மற்ற பொருளாதார பிரச்சனைகளுக்கும் முதற் காரணமாக இருக்கிறது மது. ஏன்னா இந்த மதுவை வந்து உள்ள போயிட்டாலே அவனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, என்ன கிரைம், எல்லா கிரைம் ரேட்டும் ஏறிக்கிட்டே இருக்கு. அந்த கிரைம் ரேட்டெல்லாம் குறைக்கிறது வந்து இவங்க வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒரு தனியாக ஒரு நிதியை ஒதுக்கி அந்த நிதியில பாதிக்கு பாதி எடுத்துட்டு மீதி ஏதாவது சொச்சம் செய்யறதுக்கு நாங்களும் மக்கள் நலத்திட்டத்தை கொண்டு வரோம் கொண்டு வரோம் கொண்டு வரோம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மக்கள் நலத்திட்டமாக கொண்டு வரோம்னு சொல்லிட்டு மொத்தத்தில் எல்லாத்துலேயும் கொண்டு இந்த மதுவலையும் போதனையும் கொண்டு போய் விட்டுட்டு அது மூலியமா ஆனால் மக்களை வந்து சிந்திக்க விடுறதில்லை. ஏன்னா மக்கள் சிந்திச்சானா என்ன ஆகும், இவங்களுடைய தவறுகள் எல்லாத்தையுமே வெளியில வந்துடும். மக்கள் சிந்திச்சானே இவங்களுக்கு ஓட்டு போயிடும். ஏன்னா இன்னைக்கு அரசியல் கட்சிகள் பொறுத்த வரைக்கும் ஆட்சியில் இருக்கிறவங்க வந்து ஓட்டுக்காக மட்டுமே தான் வந்து நலத்திட்டங்களை அறிவிக்கிறாங்களே தவிர மக்கள் நலனை கருதி அறிவிக்கிறதே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு 24 மணி நேரமும் மதுக்கடை இருந்துகிட்டே தான் இருக்கு. அது மட்டும் இல்லை, 10 ரூபா அதிகம், அதுக்கு பில்லை போட்டாங்க, எல்லாம் பண்ணாங்க, எது வேணாலும் போட்டுக்க, இப்போல்லாம் ஓப்பனாக நீங்கள் முன்னால் என்ன பண்ண முடியும், எங்கே வேணாலும் போய்க்கோ அப்படின்ட்டு. ஏன்னா போன ஆட்சி இருக்கும் பொழுது இளம் விதவைகள் அதிகமாகிட்டாங்கன்னு ரொம்ப வந்து வருத்தப்பட்டு எல்லா இடத்துலையுமே வந்து அது பெரிய விஷயமா பேசிட்டு இருந்தாங்க. இளம் விதவைகள் இப்போ மட்டும் எனக்கு குறைஞ்சிட்டாங்களா? இல்லை, இப்போ அதுக்கு மேலேயே அதிகமாக போயிட்டு இருக்கு. பேசாம இளம் விதவைகளுக்கு மறுவாழ்வுக்காக ஒரு துறையை வந்து ஒரு இலக்க ஆரம்பித்து ஒரு அமைச்சரை போட்டு அவங்களுக்கு வந்து ஒரு துறையை அமைச்சு அவங்களுக்கு வளர்ச்சிக்கு வந்து ஒதுக்கணும்னு சொல்லிட்டு இந்த ஆட்சியை நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா மது வந்து ஏழை எளிய எல்லா மக்களையும் கொள்ளுது. அது ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு அவங்க வந்து கிரைம் ரேட்டு ஏறுது, நம்ம பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போகுது, பொருளாதார வீழ்ச்சி அடையுது, நிறைய மக்களுடைய தாலி பறி போகுது, நாட்டில் தைரியமாக நடக்க முடியல. ஏன்னா போதையில் அங்கங்கே தள்ளாடிக்கிட்டு இருக்காங்க, அங்கங்கே வண்டி ஆக்சிடென்ட் விபத்துகள் நிறைய நடக்கிறது. இந்த மாதிரி எல்லா விஷயமே வந்து காரணம் என்னன்னா மூல காரணம் வந்து மது. நம்ம அந்த மதுவை மட்டும் வளர்த்துக்கிட்டே இருந்துட்டு, ஏன்னா மக்களை சாவடிச்சு ஒரு பணத்தை வாங்கி செத்தவனுக்கு வந்து மாலை போடுறதுல என்ன புண்ணியம் இருக்கு சொல்லுங்க? அவன் சாவடிக்க முன்னாடியே வந்து அவனை காப்பாத்துறது தான் ஆட்சியினுடைய பொறுப்பு. ஆனா அவங்களை எல்லாத்தையும் சாவடிச்சுட்டு அவங்களுக்கு வந்து நான் பூமாலை போடுறேன், நிதி தரேன் அப்படின்னா செத்த பிறகு நிதி கொடுத்தாங்கன்னா மாலை போட்டவன ரெண்டும் ஒன்று தான். இப்போ நடக்கிறது அந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா போதை எல்லா இடத்துலையும் பரவலாயிடுச்சு. இன்னைக்கு பள்ளிக்கூடம்லாம் பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் வந்து திருட்டுத்தனமா தண்ணி அடிக்கிறத பொறுத்து திருட்டுத்தனமா அடிச்சிட்டு இருப்பாங்க. இப்பெல்லாம் வந்து 6th படிக்கிறவங்க கூட சரி, மாப்பிள்ள பாட்டியா வா, நேராக பீருக்கு போறானுங்க, பார்ல போறானுங்க. இது மணமகள் மகன் தனியாக, அது வந்து ரொம்ப கௌரவமான இது. ஏன்னா நான் பார்ல போய் அடிக்கிறேன், மணமகள் மகன் சீட்டாடுறேன், கேரம் போர்டு விளையாடுறேன்னு சொல்லிட்டு அங்கே தனியாக ஓடிட்டு இருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகாரிகள் அலட்சியமும் ஆட்சியாளர்கள் ஊக்குவிப்பும் தான். நிறைய வித்தா அந்த அதிகாரிகளுக்கு அவார்டு கொடுக்கறதும் ஒரு அவல நிலை வந்து இந்த தமிழ்நாட்டில் போயிட்டு இருக்குன்னா அது ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். மக்கள் அந்த விஷயத்தை நல்லா சிந்திச்சு பார்க்கணும். எது எதுக்கு அவார்டு கொடுக்கணும், எதுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்னே இப்போ இல்லை. நல்ல விஷயங்களுக்கு எதுக்குமே வந்து அவங்க வந்து மண்டையில வச்சுக்கிறது கிடையாது. இந்த மதுவை வந்து முக்கியமான விஷயமா, ஏன்னா இன்னைக்கு வந்து எல்லா அரசுடைய துறைகள் இயங்குறதுக்கு மெயின் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இந்த மது தான். மதுவினால வந்து மது மக்கள் அழியிறானுங்க, சாவுறாங்க. அந்த செத்த காசை வச்சுக்கிட்டு மக்கள் நல்வாழ்வு திட்டம்னு மக்கள் நலனுக்காக வந்து விளம்பரப்படுத்தி அதுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல எந்த ஒரு இது இருக்குன்னு தெரியல. ஏன்னா மக்களுடைய உண்மையான நலனை வந்து ஆட்சியாளர்கள் மனதில் கொண்டு இந்த மது ஒழிப்பை வந்து தீவிரமா எடுத்துக்கிட்டு போய் இதை வந்து சுத்தமா வந்து மக்கள் மத்தியிலிருந்து எடுக்கணும். அதற்குரிய முழுமையான நேர்மையான திறமையான திட்டத்தை தயார் பண்ணி வருமானம் வர்றதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்கு. அது இவங்க வந்து குடிச்சு செத்து இவங்க காசு கொடுத்தா உங்களுக்கு வருமானம் வரணுங்கிறது கிடையாது. ஏன்னா நிறைய இதில் வந்து மாநிலத்தில் வந்து மது ஒழிப்பெல்லாம் இருக்கு. ஏன்னா அவங்களாம் எப்படி நல்ல சிறப்பான ஆட்சிகள் பண்றாங்க அப்படிங்கிறது இது இல்லை. இங்க நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் இலவச அரிசி, இலவச மின்சாரம், மது, இதை எல்லாம் கொடுத்து அவனை எவனுமே சிந்திக்க கூடாது. ஏன்னா சிந்திச்சானா ஓட்டு வராது. ஓட்டு.
அடிமையான மக்களுக்காக. இப்போ இந்த 1000 ரூபாய் பணம் எல்லாரும் வாங்கியிருக்காங்க. அதாவது பாதி பேர் கொடுத்துருக்குறாங்க. இந்த கலைஞர் காப்பீடு, அது என்ன பெண்களுக்காக 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை. நான் சொல்றேன், ஒரு நாள் வந்து ஒரு குவார்டர் ஒரு 200 ரூபான்னு வைங்க. அந்த 10 நாளுக்கு 12 20 2000. ஒரு மாசத்துக்கு வந்து 6000. அது அப்படி கணக்கு பண்ணி பார்த்தா கிட்டத்தட்ட 72,000 ரூபா வந்து மிச்சமாகுது ஒரு ஆண்களுக்கு. பெண்கள் வந்து 12,000 ரூபா வாங்குறாங்க. இந்த ஒரு நாள் குடிக்காம சேர்த்து வச்சா கிட்டத்தட்ட 72,000 ரூபா ஆண்களுக்கு மிச்சமாகுது. இந்த வாங்கி குடிக்கிறவங்க வண்டியில வந்தா அதுக்கு வந்து ஒரு கேஸ் போடுறீங்க. குடிச்சிட்டு ட்ரங்க் அண்ட் டிரைவிங் 10,000 ரூபா, 200 ரூபா பாட்டிலோட விலை, 10,000 ரூபா ஓட்டிட்டு வண்டி ஓட்டிட்டு வந்ததுக்காக அந்த ட்ரங்க் அண்ட் டிரைவிங் கேஸ் போடுறாங்க. சரி, இதை வாங்கிட்டு போய் எங்கே குடிக்கிறது? சரி, வழியில் ஆக்சிடெண்ட் ஆகுதுன்னு பெண்கள் வந்து வீட்டில் வந்து குடிங்க, எதுக்கு வண்டியில் ஓட்டிட்டு போகிறது, குடிச்சு ஆக்சிடெண்ட் ஆகுது. அப்போ வீட்டில் வந்தால் அவங்களுக்கு முட்டை பொரியல், இந்த சிக்கனு மட்டனு இதெல்லாம் செஞ்சு கொடுத்து ரொம்ப போஷாக்காக குடிக்க வைக்கிறாங்க லேடிஸுங்க. அந்த தவறு லேடிஸ் யாரும் பண்ணாதீங்க, குடிக்கவே கூடாதுன்னு அந்த ஒரு வைராக்கியத்தை வந்து கணவரை கொண்டுட்டு வரணும். நீங்கள் அது மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பாருங்க, இப்போல்லாம் வந்து நைட்டு தண்ணி அடிச்சு பர்த்டே கொண்டாடுறாங்க, தெருவில் பட்டாக்கத்தி வச்சுட்டு கேக் வெட்டுறாங்க. ஸோ அதெல்லாம் பிடிச்சி அதுக்கு தனியாக கவனிக்கிறாங்க காவல்துறையினர். இருந்தாலும் இன்னைக்கு வேலை வாய்ப்புகள் குறைஞ்சிருச்சு. வேலை வாய்ப்புகள் குறையிறதுக்கு காரணம் வந்து தனியார் தொழில் நிறுவனங்கள் எதுவுமே இங்கே வரல. கேட்டால் இந்த டங்ஸ்டன் ஆரம்பிக்கிறாங்க, அதெல்லாம் மக்களுக்கு எதிர்ப்பாக இருக்கிறது ஆரம்பிக்கிறாங்களே தவிர ஒரு வேலை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தர மாதிரி ஒரு தொழிற்சாலைகள் ஆரம்பிக்கல. அப்ப இன்னைக்கு பெண்கள் எல்லாம் மகளிர் குழுலன்னு போய் ஒரே அடிக்ஷன் ஆயிருக்காங்க. ஒரு குழு முடியறதுக்குள்ளார அடுத்த குழுவில் அவங்கள அடிக்ட் ஆக்கிறாங்க. ஸோ அப்போ மேற்கொண்டு மேற்கொண்டு அவங்க கடன் வாங்கி கடன் வாங்கி பிள்ளைங்களுக்கு காலேஜ் பசங்களுக்கு வந்து பாக்கெட் மணி தராங்க, கணவருக்கு குடிக்கிறதுக்கு காசு கொடுக்குறாங்க. இப்படி பல வகையில வந்து பெண்கள் தான் இதுல அதிகம் பாதிக்கப்படுறாங்க. இன்னும் இந்த பணம் வந்து குடிச்சிட்டு இன்றைக்கு வந்து குற்ற செயல்களில் ஈடுபட்ட பெரும்பாலான இளைஞர்கள் யாருன்னா 18 வயசுக்குள்ள இருக்கிற இளம் சிறார்கள் தான். இவங்க ஒரு 2-3 பேரை சேர்ந்து டூ வீலர்ல உட்காந்து தெருவில் போற செயின் ஸ்நாச்சிங்கு, திருட்டு, மொபைல் ரோட்ல தன்னை மறந்து பேசிட்டு போற பெண்கள்ட்ட இருந்து அந்த மொபைலை கொடுங்குறாங்க, அது தெரிய மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி வந்து திருட்டுக்கல்ல ஈடுபட்டு அவங்க லைஃபையே தொலைச்சிடுறாங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அடிப்படை இந்த போதை கலாச்சாரம். இதுல என்னன்னா தண்ணி அடிச்சு வந்தா ஊத சொல்லி கண்டுபிடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கஞ்சா, டேப்லெட்டு இந்த அண்ணன் பேசின மாதிரி அதை சாப்பிட்றது. ஏன்னா அது ஊதுனா அந்த ஸ்மெல்லு வராது இல்லையா, அது மாதிரி செய்யறாங்க. ஸோ இந்த இதெல்லாம் திருத்துறதுக்கு வந்து நம்ம வந்து அரசியல் சார்பாக மீட்டிங் போட்டாலும் ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற பெண்கள் தான் வந்து அவங்க விழிப்புணர்வோடு இருக்கணும். இப்போ இன்னைக்கு அரசியல்ல வந்து அரசியல் கலாச்சாரம் என்ன, இந்த மாதிரி கூட்டங்களை கூட்டிட்டு வந்தா 200 ரூபா பணம், இல்லாட்டினா ஒரு குவார்டரு ஒரு பிரியாணி இது தரோம் அப்படின்னு. ஆனா எங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழக சார்பா இது வரைக்கும் நாங்க யாருக்கும் எந்த பணமும் கொடுக்கல. இந்த நடந்து முடிஞ்ச பாராளுமன்ற தேர்தலில் எங்க மாவட்ட செயலாளர் செந்தில்நாதன் அவர்கள் வந்து சுத்தி ஒரு அவ்வளோ உற்சாகமா தன்னுடைய கூட இருக்கிறவங்களை வச்சுக்கிட்டே வந்து அரசியல் பயணம் செஞ்சாரு. அதுக்காக யாருக்கும் ஒரு பணம் தரல, நாங்கெல்லாம் சேர்ந்து வந்து கஷ்டப்பட்டோம். ஆனா இப்ப என்னன்னா மக்களோட மனசுல யார் பணம் கொடுக்குறா அவங்களுக்கு தான் ஓட்டு அப்படின்னு. ஏன் அப்படி நினைக்கிறீங்க? அந்த 200 ரூபா உங்களுக்கு வந்து லைஃபை நிர்ணயிச்சிருதா? சரி, இன்னைக்கு வந்து ஒரு பெட்டிஷன் போய் கொடுக்குறீங்க, மாவட்ட செயலாளர் இருக்காங்க, இல்லை அவரே ஜெயிச்சிடுறாரு, கொண்டாந்து கொடுத்தா உங்களுக்கு அந்த தொகுதிகளுக்கு செய்ய வேண்டியது இருக்குது. பர்சனலாக ஒரு ஸ்கூல் அட்மிஷன், காலேஜ் அட்மிஷனு, ஒரு வேலை வாய்ப்பு எல்லாத்துக்குமே செய்கிறாங்கல்ல. இதெல்லாம் நீங்கள் ஏன் நினச்சி பார்க்கல? இப்போ வந்து திமுகவுக்கு ஓட்டு போட்டீங்க, ஜெயிக்க வச்சீங்க, இப்போ உங்களுக்கு என்ன கிடைச்சது?
பெண்களுக்கு அந்த 1000 ரூபா தவிர வேற என்ன கிடைச்சிது? வேற ஏதாவது வேலை வாய்ப்பு கிடைச்சிதா உங்க பசங்களுக்கெல்லாம்? எதுவுமே கிடைக்கல. அதனால இன்னைக்கு இந்த கடைகள்ல எல்லா இடத்துலையும் இருக்கிறீங்க, எல்லா கட்சிக்காரங்களும் இருக்கீங்க, அவங்கெல்லாம் கொஞ்சம் நிதானமா யோசிங்க. இந்த சாராயம் குடிக்கிறதுனால இந்த அண்ணன் பேசுனாங்க வந்து உடல் ரீதியா பாதிக்கப்படுது. உடல் ரீதியா என்ன பாதிக்கப்படுதுன்னா, கல்யாணம் ஆனவங்களுக்கு அந்த குழந்தை பெறுகிறதுக்கான அந்த இது வந்து சத்து குறைஞ்சு போயிடுது. அப்ப ஹாஸ்பிட்டலுக்கு போனா குழந்தை இல்லைன்றாங்க. அதுக்கு வந்து இன்சர்மேஷன் பண்ணணும், அதுக்கு வந்து வாடகை தாய் மூலமாக, ஸோ எல்லாமே செலவு. அப்போ ஒரு குழந்தை இல்லை, அதுக்கு யார்கிட்ட வந்து ஆரம்பிக்குது பிரச்சனை? தண்ணி அடிக்கிறதுனால உடம்பு தளர்ந்து போயிடுது. இதுல வந்து பாருங்க, குடிச்சிட்டு வந்து நைட்டு வந்து என்ன பெண்களோட வந்து சந்தோஷமா இருக்க முடியாது. நான் ஒரு வக்கீல், அதனால கொஞ்சம் ஓப்பனாக பேசுறதுனால யாரும் தப்பா எடுத்துட வேணாம். அப்ப ஒரு குடிகாரனை கட்டி வச்சுட்டீங்க, எங்க வந்து வாழ்க்கையே கெட்டு போச்சுட்டு 10 நாள்ல வந்து கோர்ட்ல வந்து நிக்கிறாங்க, எங்களுக்கு டைவர்ஸ் வேணும் அப்படின்னு. 10 நாள் எல்லாம். அப்ப என்ன காரணம்? குடிச்சிட்டு வருது. குடிச்சிட்டு வந்து அதுக்கான முயற்சி அதிகமா தொல்லை கொடுக்கறது இருக்கு, தொல்லை கொடுக்காமலும் இருக்குது. ஸோ இதுதான் வந்து ஒரு லைஃபோட ஃபெயிலியருக்கான காரணம் வந்து இந்த குடிபோதை தான். ஸோ இன்னைக்கு வந்து குழந்தை பார்க்குது வீட்டில் இருக்கிறப்ப, அப்பா என்ன சாப்பிட்றாரு, அவரு மருந்து சாப்பிட்றாரு, அப்பா இல்லாத நேரத்தில் இருக்கிறத எடுத்து குழந்தைங்க குடிக்குது. அப்போ இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து வாங்கி குடிக்கிறோம்.